சைடு வந்து இப்போ ரோடை பார்ப்போம் அப்படின்ட்டு விசிட் வரும்போது தலைவர் வந்த உடனே முதல் டேங்கு தண்ணியை வந்து ரிலீஃப் பண்ணார். நான் சொன்னேன், நானும் கேஆர் முருகன்கிறவரும் தண்ணியை ஏன் ரிலீஃப் பண்ணுறீங்க, அதுதான் ஆதாரம், அதை ஏன் ரிலீஃப் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இல்லை இல்லை தண்ணியை ரிலீஃப் பண்ணணும், தண்ணி வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இவர் காவிரி நகரில் ஒருத்தர், அவர் உள்பட எல்லாருமே இருந்து பிரிட்னு டேங்கை ரிலீஃப் பண்ணிட்டாங்க.
எல்லாரும் சுகாதாரம் கெட்டு போயிடும். அடுத்து வாட்டர் இன்ஜின் திறக்க முடியலைங்கய்யா.
அப்போ அந்த டேங்கில் மலம் கிடக்கு. என்னுடைய கேள்வி என்னன்னா, நாங்கள் இருந்த மலம் அப்படின்னு இப்போ அரசு சொல்லுது, அந்த மலம் அந்த டேங்கில் தானே இருக்கு, அதை ஏன் நீ ரிலீஃப் பண்ற? அப்ப எங்களுடைய மலம்னா நாங்கள் ஒத்துக்குவோம்ல, நாங்கள் உண்மையான குற்றவாளின்னா நாங்கள் ஒத்துக்கிறோமே, நாங்கள் எங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கட்டும், அந்த டேங்கு தண்ணியை நீ ஏன் ரிலீஃப் பண்ண? இப்ப இருக்காரு இதே முத்தையா, இதே வெள்ளனூர் காவல் நிலையத்தில் அவரை கூப்பிட்டு விசாரிக்கல, ஒரு அரை மணி நேரம் கூட விசாரிக்கல. அதே திருச்சி சிபிசிஐடி ஆபீஸில் கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிக்கல. எங்களை நிக்க வச்சுக்கிட்டு அவரை உட்கார வச்சுக்கிட்டு விசாரிக்கிறாங்க. அவரை முன்னாடி வச்சுக்கிட்டு எங்க பையங்க, உங்க பயலுக பண்றது சரியில்லை, ஏட்டிக்கு புடியா பண்றாங்க, மாத்தி மாத்தி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. எங்க பயலுகளுக்கு தெரியாது சார். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு காவல்துறைக்கும் எந்த ஒரு நீங்க எந்த ஸ்டேஷன்ல போய் கேட்டு பாருங்க, வேங்க வயல்னு ஒரு லிஸ்ட் இருக்குன்னு கேட்டு பாருங்க, தெரியாது. ஏன்னா நாங்கள் நேர்மையா படித்தோம், எங்க அப்பா அம்மா எந்த தவறும் பண்ண விடல.
அழுதுங்க அழுதுங்க விடுங்க, அழுதுங்க.
என்ன வெள்ளனூர் ஸ்டேஷன்ல வந்து போய் காலையில் 8 மணிக்கு எங்களை வந்து சம்மன் கொடுத்து வர சொல்லிட்டாங்க. அதெல்லாம் மனுதாரர் நான் என்னையும் அந்த அம்மா வந்து கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து போயிருக்கோம். அவ்வளோ நேரம் விசாரிக்கிறாங்க. நைட்டு 12, 12:30 2 மணிக்கு வர்றோம். விசாரணை முடிச்சு அப்போ ஃபோன் பேச முடியல, யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியல. ஒரு பெரிய கொலை குற்றம் பண்ணால் கூட ஒரு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு பையன் முரளிங்கிறவர், அவர் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு பயங்கர டார்ச்சர் பண்ணிருக்காரு. வெளியில் வந்து நான் ஏதாவது தற்கொலை பண்ணிக்குவேன் போல் இருக்கு, அந்த மாதிரி எனக்கு இது பண்ணுறாங்க, என்னால் தாங்க முடியலை அப்படின்ட்டு என்னக்கிட்டே விசாரிக்கும் போது, கனகராஜ் உங்களுக்கு நிலப்பலம் இல்லை, ஒத்துக்குங்க, உங்கள் பையனை இப்போ ஏதாவது ஒரு பையனை காமிங்க, இல்லாட்டி போகிற ஒரு லூசுன்னு ஏதாவது ஒன்று காமிங்க, உங்களுக்கு நிலப்பலம் தர்றோம், உங்களுக்கு பணம் தர்றோம் அப்படின்னு என்னைய லாஸ்ட்டில் என்னடா எது சொன்னாலும் நான் நீங்கள் ஒத்துக்கவே மாட்டேங்கிறிய அப்படின்னு என்னையவே சொன்னாங்க.
இல்ல, அந்த மாதிரி சொன்னது வந்து உள்ளூர் போலீஸா இல்ல சிபிசிஐடியா?
அதில்
சிபிசி
தெரியலை சார். நான் வந்து இப்போ ஒரு நாடக நடிகர், ஒரு 11 பேர் குழு, ஆமாம் 11 பேர் குழு, அது முத முத இங்கே தான் விசாரிக்கிறாங்க.
சிபிசிஐடி போறதுக்கு முன்னாடி இது உள்ளூர் போலீஸ் தான் விசாரிச்சுக்கிறாங்க. டிஎஸ்பி தலைமையில விசாரிச்சிருக்காங்க.
இங்கே விசாரிச்சு தான் திருப்பி இவங்க விசாரணை சரியில்லை அப்படின்ட்டு நாங்கள் சொல்லுவோம்.
டிஎஸ்பி தான், இன்ஸ்பெக்டர் தான்.
அதுக்கப்புறம் சிபிசிஐடி போகுது.
ஆமா, இல்ல இல்ல, விசாரணை இன்ஸ்பெக்டர் தான், அப்புறம் தான் போய்.
அவங்களும் விசாரணை இங்கே வர்றாங்க. என்னகிட்ட தான் விசாரிக்கிறாங்க. ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, கனகராஜ் வந்து எப்படி விசாரித்தாங்களோ, வெள்ளனூர் காவல்துறை எப்படி எந்த கோணத்தில் விசாரித்தாங்களோ, நாங்கள் அதிலிருந்து தான் நாங்கள் போக முடியும். எங்களை எதுவும் தவறாக நினச்சிக்க வேண்டாம், நாங்கள் அதிலிருந்து தான் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு இதே பால்பாண்டி சாருங்கிறவர் அவர் சொன்னார். அவர் சொல்லும்போது, சரிங்க சார், உங்களுக்கே தெரியும், நீங்கள் மறுபடியும் விசாரிங்க, நான் கேட்குறது ஒரு டேங்கில் இவ்வளோ அரசு அதிகாரிகள் சார்,
பால்பாண்டின்றவர் யாரு?
அவர் இன்ஸ்பெக்டர்
கார்த்திகேயன் போலீஸ் பால்பாண்டி
அவர் வெள்ளனூர், அவரும் டேங்கில் ஏறி பார்க்குறாரு, மலம் கிடக்கிறது உறுதி அப்படின்னு.
கார்த்திக் வெள்ளனூர் போலீஸ் தான் இருந்தார்.
நம்ம அந்த கேஸு எந்த அளவுக்கு இருக்குது, எது வரையும் பண்ணியிருக்கீங்க, உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு நான் மறுபடியும் ஒன்று கேட்டிருந்தேன். அது சரியான ரீசன் தெரியலை. கடைசியில் வந்து நீங்கள் யார் ஏறி பார்த்தது, நீங்கள் தான் குற்றவாளி அப்படின்னு அழகாக புள்ளி வச்சுருக்காங்க.
ம்
இல்லை, ஹைகோர்ட்டில் கனகராஜ் ஸ்டேட்மெண்ட் ஏன் ரெக்கார்ட் பண்ணு கேட்டால் அவர் விசாரணைக்கே வரல, ஒத்துழைக்கலன்னு சொல்லி.
ம்
ஃபஸ்ட்டு எங்கள் பசங்களுடைய அவங்க தான் இந்த ஆதாரமெல்லாம் வச்சுருந்தது.
உங்க பாப்பா தான் ஹாஸ்பிட்டல் இருந்ததா?
ஆமாம்
அந்த தண்ணி குடிச்சதுனால.
ஆமாம்,
ம்.
சுதர்சன், இந்த கோமித்திரங்கிறவன்
சார், எங்கள் பையன்
ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே வரிசை எல்லா பிள்ளைங்களும்
சொல்லுங்க சொல்லு சொல்லுமா சொல்லு.
எங்கள் பையன் படிச்சுக்கிட்டு இருந்த பையனை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு திருச்சி சிபிசிஐடி ஆஃபீஸுக்கு வர சொல்லியிருந்தாங்க சார். வேலை வாங்கி தரேன், உனக்கு வீடு வாங்கி தரேன், 2 லட்சம் பணம் தரேன், நீ ஒத்துக்க அப்படின்னு சொல்லி காலையில் கொண்டுட்டு போனான்.
ஓ, சிபிசிஐடிலேயே அந்த வேலையை பார்க்குறாங்க, லோக்கல் போலீஸை விட்டுட்டு.
அந்த ஆஃபீஸில் வச்சு விசாரணை திருச்சியில்.
ம்.
அப்பா நீ ஒத்துக்க அப்படின்னு சொன்னதை என் பையன் சொன்னான் சார். இது மாதிரி சொல்கிறானோனே, அப்பா அடித்தாலும் ஒத்துக்காதப்பா, ஒத்துக்கவே ஒத்துக்காதன்னு உழைச்சி பொழைச்சிக்கிருவோம்.
அதை நீங்கள் தான் சொன்னீங்களா?
ஓ, அதுதான் சொல்றேன், நீங்க சொல்றதுதான் உண்மை வருது.
நான் தான் சார் சொன்னேன்.
அது
ஒத்துக்கவே ஒத்துக்க அந்த வாய்ஸ் மட்டும்
அடியை விட்டு முனியை விட்டு
இதுதான் வந்து அவங்க வசதியா
அதை நீங்கள் தான்.
என் பையன் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவான் சார்.
இருக்குன்னு போட்டாங்க.
ஏதாவது விசாரிக்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவான்.
ம்
அதனால சின்ன பையங்கிறதுனால அப்பா எவ்வளவு அடித்தாலும் ஒத்துக்காதப்பா, ஒத்துக்கவே ஒத்துக்காத, நம்ம உழைச்சி சாப்பிட்டுக்கிறோம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதை போய் அடியை விட்டு முனியை விட்டு போட்டுருக்காங்க சார். எங்களை கூட்டிகிட்டு போனாங்க சார் அங்கே இதுக்கு அறிவியல் ஆய்வு மையத்துக்கு.
புரியுது. ம்
அந்த அடியை விட்டு முனியை விட்டு என்ன மேடம் நீங்கள் சொல்கிறீங்க, இந்த வார்த்தைக்கு இதுதானே மேடம் நான் சொன்னேன், இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு தானே என் பையன்கிட்ட சொன்னேன்.
ம்
அடியை விட்டு முனியை விட்டு இந்த வார்த்தையை மட்டும் குரல் கொடுக்க தெரியல என்னன்னு கேட்டேன் சார் அங்கே அறிவு ஆய்வு மையத்தில்.
ம் ம்
இல்லைம்மா சும்மா குரல் கொடுக்குறதுக்கு தான் மாமா உங்களை குரல் கொடுக்க தரோம்னு உள்ள சொன்னான்.
ம்
வாய்ஸ் டெஸ்ட்ல இதை மட்டும் சொல்லிக்கிறது.
வாய்ஸ் இது இந்த இதுக்கு தானே நான் இந்த வார்த்தை சொன்னேன்.
ம்.
என் பையனுக்கு வேலை வாங்கி தரேன் வீடு வாங்கி தரேன் 2 லட்சம் பணம் தரேன்னு சொன்னாக்கு தானே அடித்தாலும் ஒத்துக்காதப்பா, ஒத்துக்கவே ஒத்துக்காதப்பா அப்படின்னு நான் சொன்னதை போய் அடியை விட்டு முனியை விட்டு போட்டு
இது ஆரம்பத்திலேயே அது பண்ணுறாங்கல்ல, நீங்கள் வந்தீங்களே. அதான்.
இது எங்கள் பிள்ளைங்களுடைய
பிள்ளைங்களோட வாழ்க்கையே பிள்ளை வெளியில தெரிய முடியாத அளவுக்கு
செட்டில் இருந்தது ரெக்கார்டு இது
ம்.
போட்டு விட்டாங்க.
அவங்க பேசுனதை.
இல்லை, அதை தான் இப்போ போலீஸ் வச்சுக்கிறாங்கல்ல அந்த செல்ஃபோனு.
ஆமாம், இதை தவிர வேற இந்த 3 பேர் தான் குற்றவாளி, இதை தான் பண்ணாங்க அப்படின்னு வேறு ஆதாரம் ஏதாவது காமிக்க சொல்லுங்கள். இந்த இப்படி எங்கள் ஊரையும் எங்களுடைய பிள்ளைகளையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினதுக்கு இந்த இப்போ நடக்கிற அரசு என்ன பண்ணியிருக்கலாம்? அழகாக இந்த வேங்க வயலுக்கு வரலாம், வந்து ஒரு பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விடலாம், இல்லாட்டி ஃபயர் ஆர்டர் கொடுக்கலாம், இல்லாட்டி விஷத்தை வாங்கி கூட ஊற்றி கொன்று பண்ணலாம். இப்படி வந்து 3 பேரை வந்து குற்றவாளின்னு, நீ உண்மையான குற்றவாளியை காமி, ஏன் வந்து வேஸ்ட்டாக வந்து எங்கள் பிள்ளைய ஏன் போடுற? உண்மையான குற்றவாளியை காமி. ஆரம்பத்தில் நான் தான் இதே சென்னையில் போய் கொடுத்தேன். உண்மையான குற்றவாளியை அந்த கூண்டில் போய் ஏற்றி முத உலகத்துக்கு காமின்னு, அந்த டேங்கில் ஏற்றி முத உலகத்துக்கு காமி நான் தான் சொன்னேன். உண்மையான குற்றவாளியை காமி, ஏன் மறைக்கிற? முத நீ வந்து அவ்வளோ அதிகாரி இருந்தீங்கல்ல, தண்ணியை ஏன்டா திறக்க விட்டிய? தண்ணி உண்மையான குற்றம், அந்த தண்ணியை திறந்ததுனால தானே நீ கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் 4 தடவை 5 தடவை டேங்கை ஏறி அதை கழுவுனதுக்கு அப்புறம் அதை ஏன்டா பிடிக்கிற? அதே சிபிசிஐடியில் என்ன கேட்குறான், தண்ணி தெளிவாக தானடா வருதுன்னு. அந்த ஃபர்ஸ்ட் வந்த தண்ணி அப்படியே கொமங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதுல வந்து சிபிசிஐடி இங்க பாரு தண்ணி நல்லா தானே வருது சார், வந்தது கொமங்கெல்லாம் வருது. அது எங்க பசங்களுடைய வீடியோல இருக்கு, செட்ல இருக்கு, நீங்க பாருங்க அப்படின்னா அந்த இதுல எல்லாமே எதை அழிக்கணுமோ அதையெல்லாம் அவங்களுக்கு பாதமா பண்ணியிருக்காங்க.
அந்த 5 செல்லுல உள்ளது பூரா
அவங்களுக்கு என்ன சாதகம் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு அவ்வளவு பாதகம் பண்ணியிருக்காங்க.
மோட்டர் மேனை வந்து கம்ப்ளைண்ட் ஆக்கிட்டாங்க இவங்க. அவங்க அவருக்கு சொல்றதை கேட்டுட்டாங்க.
கீழே நாருங்க தானே சார், நாங்களா ஏற சொல்லி பிள்ளைகளை ஏறி பார்க்க சொன்னோம்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்தீங்களா?
சார் நான் இப்போ முறையாகவும் போய் கொடுக்கல. தலைவர் எல்லாருமே ஊருக்காரவங்க எல்லாரும்
வந்து வால்வு மூலம் திறந்துட்டாங்களா? கட் பண்ணிட்டாங்க.
கட் பண்ணிட்டாங்க.
கட் பண்ணி
கட் பண்ணிட்டாங்க.
நிறுத்த முடியாது.
அரைச்சிட்டு
உங்களுக்கு எதிராளி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறான், அவனுடைய எஜமா வேலை செய்யறவன்.
இல்ல நாங்க சரி ஊர் தலைவரும் மெம்பரும் போய் நாங்க ஏமா நீங்க யாரும் வர வேணாம், நாங்க போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே நம்பிட்டாங்க.
நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுங்க. யார் பாதிக்கப்பட்டவங்க தான் கம்ப்ளைண்ட் புகார்தாரர். பாதிப்பு யாரு? உங்க குழந்தைங்க.
ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணவே இல்லை சிபிசிஐடி. உங்க ஸ்டேட்மெண்ட் சிபிசிஐடி ரெக்கார்ட் பண்ணவே இல்லை.
சார் இங்கதான் சார் வந்து எல்லாம் தனித்தனியா வந்து விசாரணை பண்ணாங்க. நடந்தது எல்லாருமே நாங்க
அவருக்கு தெரிஞ்ச அறிவு அதை பண்ணியிருக்காரு. பாவம். கொஞ்சம் தெளிவா இருக்காரு. நீங்க யாருன்னா கேட்டுக்கலாமே, ஒரு வக்கீலையோ யாருன்னா கம்ப்ளைண்ட் யாரு கொடுக்கணும் தெரியுமா?
சார் அந்த மாதிரி நாங்கள் அடுத்த கட்டம் போய் ஸ்டேஷன்ல ஏதாவது சார் ஸ்டேஷன்ல பொறுத்த மட்டும் ஏதாவது நாங்கள் போயிருந்து பார்த்துருந்து பழகி இருந்தோம்னா இன்னதுக்கு இன்னது இப்படி இப்படி நடந்திருக்கும்னு தெரியும்.
ஊர் தலைவர் அவருடைய ஏஜென்ட் வேலை பார்க்குறவங்க கொடுக்கணும்.
ஒன்றுமே அறியாம அந்த சிவப்பு கட்டடத்தை பக்கம் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டோம் நாங்கள். இது வந்து காவேரி நீர் தக்க தொட்டி சார். இது காவேரிக்காண்டி வந்த தொட்டியில் அவங்க பஞ்சாயத்து தலைவராக பார்த்து இந்த தண்ணியை நாங்கள் போடுறோம்னா அவங்க சொன்னாங்க, அவங்க தரப்புல பார்த்துக்கிடுவோம், நீங்கள் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் மட்டும் 20 வீட்டுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு டேங்கு அப்படின்னாங்க. அது எப்படியோ எந்த வாரத்துலேயும் நைட்டே பகல போட்டாங்க. அப்போ நாங்களே அள்ளி போட்டு நாங்களே இந்த தண்ணியை குடிப்போமா?
அள்ளி போட்டு நாங்களே அந்த டைமிங்கை பார்க்குறாங்க. நீ வந்து சிபிசிஐடி என் மகனை குக்கிக்கிட்டு வெளியே இருந்தியா, நின்றுக்கிட்டு வெளியே இருந்தியா? எனக்கு ஒரு போலீஸில் வேலை பார்க்குறவன் குக்கிக்கிட்டு போய் இருப்பானா சார்? அங்கே போய்
ஐயா, நீங்க சந்தேகப்படுறவங்க யாருன்னு நீங்க
நாங்கள் சொல்லிட்டேன் சார்.
கொஞ்சம் இருங்க.
ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்போம். நாங்கள் உங்களுக்காக நாங்கள் கேஸ் நாங்கள் நடத்துகிறோம். நீங்கள் அதெல்லாம் ஒன்று வருத்தப்படாதீங்க. உங்கள் பிள்ளைங்க குற்றவாளி இல்லைன்றது அதை நாங்கள் நிரூபிக்கிறோம். நீங்கள் அதெல்லாம் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
நாங்கள் தப்பு பண்ணலைங்க. நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க.
ஐயா, உங்க நம்பர் கொஞ்சம்
நம்பர் கொடுங்க.
ஆரம்பத்தில்
நம்பர் சொல்லு.
90
90
47 89 75 91 1.
என் நம்பருன்னா நோட் பண்ணிக்கோங்க சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
சரி, நீங்கள் தைரியமாக இருங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
கோபினா.
தருவாயில இருக்கும்.